வந்து நான் முற்று மறுக்கிறேன். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து எங்களுடைய கட்சி இருக்குது, உங்களுக்கு தெரியாத இருக்கலாம். அரசியலுக்கு வந்த பிறகு மட்டும் ஜாதி அடையாளம் காட்டப்படுகிறதா? ஆக சரத்குமாருக்கு மட்டும் ஜாதி இருக்கா? ஒரு ஜாதி என்பது அவனுடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் ஆழமாக இருக்க வேண்டிய ஒன்று என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. ஆனா சரத்குமார் இந்த ஜாதி தான், இந்த ஜாதி தான் ஆழமா சொல்றீங்கன்னா you don't want Sarathkumar as a good leader in the state. அப்படிப்பட்டவங்க தான் என்ன ஜாதி அடையாளம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ஒவ்வொரு கட்சி தலைவர் பக்கத்துல அவங்க ஜாதியை போடுங்க, அப்ப அந்த ஜாதியை தான் அவங்க சப்போர்ட் பண்றாங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு கெஜ்ரிவால் பண்ற செய்தி ஆயிட்டு இருக்கு. சரத்குமார் இந்த ஏழு வருஷம் செய்த செய்திகளை எத்தனை பேர் போட்டிருக்காங்க நான் கேட்கிறேன். சரத்குமார் ஒரு ஜாதியில பிறந்தது தப்பா நான் கேட்கிறேன். தயவு செய்து என் சகோதரர் கேட்டுக்கிறேன், remove that taboo of this. சமத்துவ மக்கள் கட்சி is not a Nadar கட்சி. தயவு செய்து நான் பல முறை சொல்லிட்டேன், எந்த ஒரு மீட்டிங்லாச்சும் அந்த கருத்தை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம் என்று கேட்டு பாருங்க. எங்கேயும் பண்ணதில்ல. இந்த மாநில மாநாடு நெல்லையில இப்பதான் பண்றோம். இதுக்கு முன்னாடி கோவை பண்ணியிருக்கோம், சேலத்துல பண்ணியிருக்கோம், திருச்சியில பண்ணியிருக்கோம், சென்னையில பண்ணியிருக்கோம்.
சேலம், சென்னையில் பண்ணு.
We never went there. நீங்க சொன்ன சவுத்துல நம்ம போய் பண்ணவே இல்லை. இதான் முதல் முறை. ஏன்னா அங்க பண்ணுனா சரத்குமார் அங்க போய் பண்றதுக்கு காரணம் இருக்குன்னு சொல்லிடுவாங்களே என்ற ஒரே காரணத்துக்காக.
அவர் ராஜா எந்திரிங்க. மத்திய சென்னை அவர் நகரத்தார் செட்டியார் சமுதாயத்தை சேர்ந்தவர், சேவியர் உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர், இளைஞரணி செயலாளர் தியாகு முதலியார் சமுதாயத்தை சேர்ந்தவர், தம்பி பிரசாத் அவர்கள் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர். இந்த இந்த மேடையிலேயே நாங்கள் நாலு பேர் தான் நாடா இருப்போம்.